அதை மீண்டும் சொல்றேன் நாங்க நாங்க கேட்கல மாதிரி கடனோ கேட்கல ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி வைக்க முடியாது அதுக்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்டம் கூட வேணாம் நம்மளை பண்ணாம இருக்க வேணும்னு சொல்லிக் முத்தமிழக கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடற்பிறப்பதிலே பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மொழி உரிமையை காக்க கல்வி உரிமையை காக்க நிதி உரிமையை காக்க என்று உணர்ச்சி பொறுக்கோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய ஒரு அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்திலே நான் ஒரு துணை முதலமைச்சராக கலந்து கொள்ளவில்லை விளையாட்டுத்துறையினுடைய துறையினுடைய அமைச்சராக கலந்து கொள்ளவில்லை இளைஞரணி செயலாளராக கலந்து கொள்ளவில்லை சாதாரண ஒரு திமுக தொண்டனாக துயமரையினாரோடு தொண்டர்கள் ஒருவனாக தமிழர்கள் ஒருவனாக கலந்து கொண்டிருக்கின்றேன் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொந்தளிச்சிட்டு இருக்கு தமிழர்கள் நாம் எப்பொழுதுமே அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் எந்த காலத்திலும் அடக்குமணிக்கு பயப்பட மாட்டோம் அஞ்ச மாட்டோம் எந்த காலத்திலும் அடக்குமணிக்கு நாம் அடிபணிய மாட்டோம் இது ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு புரியணும் தான் இந்த மிகப்பெரிய அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒன்றிய அரசுடைய போக்கை கண்டித்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே மேடையில் இன்றைக்கு கூடியிருக்கின்றோம் எனக்கு முன்பு பேசிய கண்ணன் உரையாற்றிய நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் சமீபத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செஞ்ச பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு என்று எந்த ஒரு திட்டமும் தீட்டல சொல்ல போனா ஒரு ரூபாய் கூட காசு ஒதுக்கல இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பெயர் கூட நம்முடைய மாநிலத்தின் பெயருடைய பெயரை கூட ஒரு முறை கூட உச்சரிக்கப்படவில்லை பட்ஜெட் உரையில் இடம்பெறவில்லை அது மட்டும் இல்ல சென்ற டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் சென்னை மாவட்டம் பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு செங்கல் புயல் செங்கல் புயல் பாதிப்பிற்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி கோடி ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிவாரணமாக கொடுக்கணும் ஒன்றிய அரசு கிட்ட வலியுறுத்தி கேட்டார்கள் ஆனால் ஒன்றிய அரசுக்கு நம் கொடுத்த நிதி அவர்கள் வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் தந்துச்சு அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் ஒவ்வொரு ஆட்டம் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதி மழை பெஞ்சாலும் பெய்யாட்டி கொடுக்க வேண்டிய நிதி ஒன்றிய அரசு தன்னுடைய இருந்து ஒரு பைசா கூட ஒன்று நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கவில்லை இப்பொழுது இந்திய ஏற்காத காரணத்தால தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு பள்ளி கல்வித் துறைக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதை பிரித்து கொடுத்துருக்கு அதோடு ஒரு படி வேலை போய் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கான நிதியை தர முடியும்னு வெளிப்படையாகவே ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிரட்டி இருக்கிறார் நாங்க ஒன்னும் ஏற்கனவே சொன்னதுதான் அதை மீண்டும் சொல்றேன் நாங்க ஒண்ணு உங்க அப்பா விட்டா கேட்கல கேட்கிற மாதிரி கேட்டதா அவங்க காதல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சையோ கடனோ கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் கட்டுன வரி பணத்துல எங்களுடைய உரிமையை தான் நாங்க கேட்கிறோம் எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தாங்கன்னு உரிமையோட கேட்கிறோம் ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது இது திராவிட மண் இது பெரியார் மண் இது பேரறிஞர் அண்ணாவரால் முத்தமிழர் கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்த வருகின்ற ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் கடந்த நூற்றாண்டுகள் நூறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது ஒன்னு கல்விக்காக மற்றொன்று இந்தி திணிப்பா இந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு இந்தியை நாம ஏத்துக்கிட்டோம்னு விடா பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க இந்திய திணிச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரு திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பண்பாட்டை தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாத்தலாம்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் வெளிநாடுகளில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆக மருத்துவர்களாக டாக்டர்ஸ் ஆக உலகத்துடைய பல்வேறு மூலைகளில் வேலை செஞ்சுட்டு இஸ்ரோவோட தலைவர்களாக திட்ட இயக்குநர்களாக விஞ்ஞானிகளாக உலகம் முழுவதும் புகழோடு பெருமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்கள பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில அரசு பாடத்திட்டத்தை இருமொழி கொள்கையில கற்றவங்க இன்றைக்கு கல்வியில தமிழ்நாடு எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கு அதுக்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்ட கூட வேணாம் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வேணும்னு சொல்லிக் கொள்கிறேன் நீங்க நியாயமா தர வேண்டிய நிதியை கொடுங்க நமக்கு வர வேண்டிய நிதி உரிமையை கேட்டா என்ன சொல்றாங்க பாஜகவை சேர்ந்தவங்க தமிழ்நாடு அரசு இந்தியா கூட்டணி அரசியலுக்காக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க சொல்றாங்க ஒன்றிய அமைச்சர் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன் எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான் எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு இன உணர்வு அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒய் போர் காலபுத்தமும் நடராஜரும் அரசியலுக்காக உயிர் விடல தங்களுடைய தமிழ் மொழியை காக்க வேண்டும் உயர் வித்தவங்க கீழே போயி சின்னசாமி அரசியலுக்காக சாகவில்லை இந்தி திணிப்பை எதிர்த்து தனக்கு தானே தீயை வைத்து கொண்டு இறந்தவங்க எங்க தமிழ்நாட்டுக்காரங்க இந்தி திணிப்பை எதிர்த்து எத்தனையோ பேர் தமிழ்நாட்டுல இறந்திருக்கிறாங்க இதுகெல்லாம் மறந்துட்டு உங்களுடைய மிரட்டலுக்கு நாங்க அனுப்பிடுவோம் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய கணவரை கூட நினைக்கணும் இன்றைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சொல்றார் பிற மாநிலங்கள் எல்லாம் உம்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கின்ற போது தமிழ்நாடு மட்டும் ஏன் பிரச்சனை பிறந்தது அப்படின்னு கேட்கிறார் இந்திய ஏற்றுக்கிட்ட பல மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய தாய்மொழியை இழந்து நிற்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கிறோம் உதாரணத்திற்கு ராஜஸ்தானுடைய தாய்மொழி ராஜஸ்தானி இப்படி பல மாநிலங்களுக்கு ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு ராஜஸ்தான் ராஜஸ்தானி பீகார் மாநிலத்திற்கு பீகாரி ஹரியானாவுடைய தாய்மொழி ஹரியான்வி உத்தரப்பிரதேசத்துடைய தாய்மொழி போஜ்புரி இந்த மொழிகள் கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு இதற்கு காரணம் அங்கெல்லாம் ஹிந்தி நுழைந்ததுதான் ராஜஸ்தானி பிகாரி போஜ்புரி ஹரியானி மொழிகள் எல்லாம் இந்த மொழிகளை எல்லாம் ஹிந்தி மெதுவாக நுழைந்து விழுங்கிடுச்சு அந்த மாநில மக்கள் ஹிந்தியை படிக்கிறாங்க ஆங்கிலமும் படிக்கிறாங்க அவருடைய தாய்மொழிய மூணாவது மொழியா படிச்சிட்டு அதைத்தான் மற்ற மாநிலங்கள் இந்தியை ஏத்துக்கிட்டு ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை விரைவில் இழந்துடுவோம் இதைவிட தமிழ்நாட்டிற்கு ஒரு தீங்கினை துரோகத்தை யாராலும் செய்ய முடியாது இதற்கு முன்பு ஆட்சி செய்த அடிமைகள் வேண நீங்க நேற்று இடத்துல

தமிழ்நாட்டுக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய கொடுங்கன்னு கேட்கிறோம் நீங்க கொடுக்கறத விட்டுட்டு இப்படியே மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழர்கள் நாங்க எங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும் அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளி விட்டுறாதீங்க என்பதை மட்டும் இங்கே நான் எச்சரியாக கூறிக்கொள்கின்றேன் நாங்கள் இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கின்றோம் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம் அதனால்தான் எங்கள் உரிமைக்காக ஜனநாயக வழியில இன்றைக்கு குரல் கொடுக்கின்றோம் நம்முடைய இந்த குரல் ஒன்றிய பாசிச ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய காதுகள் விழ வேண்டும் நம்முடைய உரிமைகளுக்கு அவங்க மதிப்பளிக்க வேண்டும் இல்லைன்னா தமிழ்நாடு இன்னொரு மொழி போரை சந்திக்கவும் தயங்காது இன்னைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை வெறும் இந்த அரசனுடைய பிரச்சனை கிடையாது வெறும் திமுகவோட பிரச்சனை கிடையாது வெறும் தனிப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பிரச்சனை கிடையாது பேருமிங்க வந்திருக்கக்கூடிய குரல் கூடிய தோழி கட்சி தலைவர்களுடைய இயக்கங்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மாணவருடைய பிரச்சனை எதிர்காலம் இந்த பிரச்சனையை வச்சு அவசியம் செய்யறதோ அவதூறு புறப்படுறதோ தயவு செய்து கைவிட்டு தயவு செய்து எங்களோடு இணைஞ்சு நீங்களோ குரல் கொடுங்க வீதிக்கு வாங்க கட்சி பேர்ல அண்ணாவையும் திராவிடத்தையும் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு ஒதுங்கி நிற்காதீங்க வேடிக்கை பார்க்காதீங்க கட்சி எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழாடம் ஓரணையில் என்று மும்முக கொள்கையை நாம் உறுப்பாக வேண்டும் இன்றைக்கி சிலர் சொல்கிறாங்க புதிய கல்வி கொள்கை நியூ எஜிகேஷன் பாலிசியில் சில கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் இருக்குதுன்னு ஒன்றிய அரசே கொண்டு வரும்போது பல மாநிலங்கள் ஏற்றுக்கிட்டும் போது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கிறது என்ன தப்புன்னு கேட்குறாங்க இதற்கு பேரைங்க அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே இதற்காக ஒரு பதில் சொல்லி சொல்லியிருக்கிறார் பேரவைங்க அண்ணா சொன்னது பூக்களும் குப்பைகளும் கொட்டப்படலாம் உயர்ந்த இடத்திலிருந்து விழுகிறது எல்லாரும் ஏற்பார்கள் என்று நினைக்க கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அது இன்றைக்கும் பொருந்தும் ஒன்றிய அரசு உயர்ந்த இடத்தில் இருக்கிறது நினைச்சுக்கிட்டு புதிய கல்விக் கொள்கை

ஆயிரணக்கார உயிரை கொடுத்து தமிழை காக்க எங்கள் உரிமைகளை காக்க உயிரையும் விட தயாராக இருக்கிறோம் என்பது இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த எனவே தயவு செய்து விரும்புகின்றீங்க எங்கள் ஒரு குழந்தைகளுடைய கல்வியோடும் தமிழ் மொழியோடும் தயவு செய்து விளையாடாதீங்க உடனடியாக குழந்தைகளுடைய கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை உடனடியாக எந்த நிபந்தனையும் தயவு செய்து ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்விக்கான நிதி உரிமையை கேட்டு இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கின்றோம் விரைவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம் தலைவருடைய அனுமதியோடு சொல்கின்றேன் விரைவில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்ட களமாக மாறும் இன்றைக்கு சென்னையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் அது போராட்டமாக மாறுவதும் மாறாததும் ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு கைகளில் இருக்கிறது ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களே சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் எல்லாம் படிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோபேக் மோடினு சொல்லி துரத்தி அடிச்சாங்க மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யணும் இந்த முறை இந்த முறை கோபேக் மோடி கிடையாது இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள் எனவே இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் மீண்டும் ஒன்றிய அரசு சொல்வதெல்லாம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் கலந்து கொண்ட அனைத்து நம்முடைய இந்தியா கூட்டணியை சேர்ந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த அனைத்து இயக்கத்துடைய தலைவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு கழக தலைவர்களுக்கு முதலமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்